1790ஆம் வருடம் நவம்பர் 5ஆம் நாள் தென் திசை தமிழர்களின் தலையெழுத்தை மாற்றும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியினாலும் அறிவை புகட்டி கல்வியை கொடுத்து தமிழர்களை தட்டி எழுப்பி தலை நிமிரச் செய்யும்படியாய் ரேனியஸ் பாலகனாய் அவதரித்த தினம். குடும்பம் மகிழ்ச்சி கொள்ளுகிறது. அப்பா ஆதோ ரேனியஸ் ஜெர்மானிய தேசத்தின் இராணுவ படை தளபதி. அம்மா ஆண்டவரின் அருளால் பிள்ளைகளை பேணி பாதுகாத்து வளர்ந்து வருகிறார்கள். அந்தோ பரிதாபம், 1797ஆம் ஆண்டு ரேனியஸின் அன்பு தந்தை உலகத்தை விட்டு கடந்து போய்விடுகிறார். அப்பொழுது ரேனியஸுக்கு வயது 6. அவர்கள் குடும்பம் முழுவதிலும் அது ஆறா துயரத்தை கொண்டு வந்து விடுகிறது. தந்தையின் மறைவிற்கு பின்பு அம்மா முற்றிலுமாய் தன்னை வெறுத்து குடும்பத்தை பேணி பாதுகாத்து வளர்த்தெடுத்து வருகிற நேரம். ரேனியஸுக்கு வயது 14. இப்பொழுது வறுமையிலே போராடி கொண்டிருந்த உறவுகளுக்கு அப்படியே பக்கபலமாய் உற்ற துணையாய் இருக்கும்படியாய் ஜெர்மனிய தேசத்திலே அரசு வேலைக்கு விண்ணப்பித்து வேலையையும் பெற்றுக் கொள்ளுகிறார். கண்ணும் கருத்துமாய் வேலை செய்து வருகிற இவரை திடீரென்று அவருடைய பெரியம்மாவும் பெரியப்பாவும் அழைத்து விவசாய பண்ணையை கவனிக்கும்படியாய் சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய அந்த விவசாய பண்ணையை முழுவதுமாய் ரேனியஸுக்கு சொந்தமாய் கொடுப்பதற்கும் அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். ஆனால் நடந்த காரியம் என்ன? இப்பொழுது ரேனியஸ் இவர்களுடைய செயல்களால், இவர்களுடைய ஜெபத்தால் பெரியம்மா பெரியப்பாவுக்கு பிள்ளைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவரை தேடுகிற காரியத்திலே தீவிரம் காட்டினதையும் பார்த்த இந்த ரேனியஸுடைய இருதயம் பாதிக்கப்பட்டு ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு முழு இருதயத்தோடு தன்னை அர்ப்பணித்து ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிற ஒரு சூழலை பெற்றுக் கொள்ளுகிறார். இப்பொழுது இந்த ரேனியஸ் பாருங்கள், வேலை கிடைக்கிறது, பண்ணை அவருக்கு சொந்தமாக போகிறது. ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறைவன் இயேசுவின் அழைப்பின் பேரிலே மிஷனரியாய் இந்திய தேசத்தை நோக்கி பயணப்பட்டு வருகிறார். நம்முடைய பாரத தேசத்தை நோக்கி பயணப்பட்டு வந்த ஏராளமான மிஷனரிகளின் கால்கள் நம்முடைய தேசத்தில் உள்ள மண்ணில் படாமல் இருக்கும் என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறி இருக்க முடியாதே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் அந்த பாக்கியத்தை ரேனியஸ் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏராளமான மிஷனரிகள் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏராளமான திருச்சபைகள், ஏராளமான பள்ளிகளை நிறுவும்படியாய் இந்த ரேனியஸை பயன்படுத்தினதை பார்க்கிறோமே. திருநெல்வேலியின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிறதை பார்க்கிறோமே. பவுல் அப்போஸ்தலனுக்கு பிறகு தோன்றிய மிகப்பெரிய மிஷனரி ரேனியஸ் ஐயர் என்பதாக யூத மிஷனரி டாக்டர் உல்ஃப் என்பவர் தெரிவிக்கிறதையும் பார்க்கிறோம். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இந்திய தேசத்தின் ஒளி விளக்காய், வெளிச்சமாய், உலகிற்கு உப்பாய் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் மாற்றும்படியாய் இருக்கிற இடங்களிலிருந்து எந்த இடத்தை நோக்கி ஆண்டவர் காட்டுகிறாரோ அங்கு சென்று பயணித்து ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழுவதோடு மாத்திரமல்ல, அவரை குறித்து பறைசாற்றவும் நம்மை அர்ப்பணிப்போமா, ஒப்பு கொடுப்போமா? இயேசுவே உம்முடைய கரத்திலே தத்தம் செய்கிறோம்.